பரஞ்சோதி ஒரு வருஷமா ரெண்டு பாதங்களும் அஹ், விறைப்பும் இந்த இடது பக்க மணிக்கட்டுல குத்துவலி.
பொல்லாத ஆவிய, இந்த மகளுடைய கையை கட்டி வைத்திருக்கிற ஆவியே, இப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உனக்கு ஆணையிடுகிறேன். இந்த மணிக்கட்டை விட்டு வெளியே வா, வெளியே வா, வெளியேறு, வெளியேறு இயேசுவின் நாமத்திலே. I command you to come out now in Jesus' name. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. பொல்லாத பிசாச, இந்த மணிக்கட்டை கட்டி வைத்திருக்கிற ஆவி, இவன் மேலாக இருக்கிற உன் அதிகாரம் முறிந்தது. இந்த கட்டவிழ்ந்தது, உன் கட்டவிழ்ந்தது, உன் கட்டவிழ்ந்தது, உன் கட்டவிழ்ந்தது. இந்த கையை நான் விடுவிக்கிறேன். விடுதலை, விடுவிக்கிறேன், விடுவிக்கிறேன், விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். எந்தெந்த பொல்லாத அசுத்தாவிகளோட தகாத காரியங்களை பிடித்தாரோ அதனால் இந்த ஆவி தாவினதோ, இப்பொழுது இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன், முறிக்கிறேன், விடுவிக்கிறேன், விடுவிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. உன் கட்டவிழ்ந்தது. லீவ். பாருங்க, இப்போ நோதாண்டு கையை விடுங்க. பாருங்க, நோதாண்டு
கொஞ்சம் நோகுறோம்.
மேலால நோவுது. லீவ். பாருங்க இப்போ
இப்பயும் கொஞ்சம் தான் நோகுறோம்.
ஜீசஸ் லீவ். பாருங்க இப்போ எவ்வளோ காலம் இது?
இது நாலு மாதம்.
நாலு மாதம். இது பிசாசினுடைய ஒரு கட்டி, இது வியாதி கிடையாது. ஆ
கட்டி அடி கட்டி அடி.
ஆ கட்டியா இருக்கு. வலிக்கிறது வேற, கட்டியா இருக்கிறது வேற. ஒரு கட்டியும் இல்லை இதில். பாருங்க, காலில் இருக்கிற விரைப்பு இருக்கா போயிட்டான். எல்லாம் போயிட்டு இங்கே வாங்க, நான் தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஆ போயிட்டா போயிட்டு வாங்க.
ஓ.